ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இட்லியே வரலையா? மல்லிகைப்பூ போல் இட்லி வரணுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். ஒரு கிளாஸ் உளுந்து எடுத்துக்கிட்டோன்னா 3 கிளாஸ் கடையில் வாங்கின இட்லி ரைஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் செய்கிறதா இருந்தால் இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக வெந்தயம் இது எல்லாமே போட்டுட்டு கொஞ்சம் நல்லா தண்ணியை ஊற்றிட்டு 3-4 வாட்டி அலசி அலசி எடுங்க. ஏன்னா அதில் இருக்கிற கம்மு தான் மெயினான பாயிண்ட்டு. தண்ணி கழுக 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 பார்த்திங்கன்னா அது வந்து கம்மு மாதிரி இருக்கும், திக்காக இருக்கும் தண்ணி. அந்த தண்ணியெல்லாம் ஃபஸ்ட்டு வெளியே போயிடுச்சுனாவே இட்லி நம்மளுக்கு வந்து வெள்ளை வெள்ளேன்னு வரும், நல்ல புஷ்பு மாதிரி இட்லி பொங்கி வரும். இதுதான் கரெக்டாக 4 hours, 4 to 5 hours ஊற வச்சிங்கன்னா போதும். மொத்தமாக இதே போதுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து மிக்சி, கிரைண்டர் எது இருந்தாலும் அரைக்கலாம். என்கிட்ட இருக்கிறது வந்து மிக்சியில் தான் நான் அதிகமாக அரைப்பாங்க நான். அதே நல்ல மெத்து மெத்துன்னு நல்ல பூ போல் வரும். நான் அரைச்சி வச்ச மொத்தத்தையுமே இந்த ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சோன்னா ஒரு நைட்டு ஃபுல்லாக சோக் பண்ணி வச்சுடுங்க.
அப்போ ட்ரெஸ் எப்படி பாட்டு? ஓகே ஓகே, ட்ரெஸ் எப்படி? ஒரு அமைச்சிட கிளவிட எடுத்து.
மறுநாள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், நல்லாவே பொங்கி வரும். அதை வந்து நம்ம கரண்டி வச்சு ரொம்ப கிண்டாமல் மேலே மேலோட்டு மேலே இருந்து கீழே ஒரு வாட்டி 2 வாட்டி கிண்டினா போதுங்க. அதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருங்க. நான் துணியில் போட மாட்டேன், இந்த மாதிரி டேரெக்டாக போட்டுருவேன். இந்த மாதிரி தான் வரும், சூப்பராக வரும்.